இது IN4NET சமூக பார்வை.
Hi friends, government school teacher Bhagavan India ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஸோ அவருக்கு வந்து ar rahman, Hrithik Roshan, Vivek என நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் Pallipattu பக்கத்தில் இருக்கிற வெளியகரம் அரசு உயர்நிலை பள்ளியில ஆங்கில ஆசிரியராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்காரு பகவான். ஸோ இவருக்கு திடீர்னு வந்து ஒரு பணியிடை மாற்றம் வந்திருக்கு. ஸோ இதனால அங்க உள்ள மாணவர்கள்லாம் கதறி அழுதுருக்காங்க. பகவானை போக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வகுப்புகளை நாங்க புறக்கணிப்போம் அப்படின்னு போராட்டம் நடத்திருக்காங்க. ஸோ இந்த காரணத்துக்காண்டி பகவான் மீண்டும் அதே ஸ்கூல்ல வந்து இப்ப பணியாற்றிக்கிட்டு வர்றாரு. சோ இந்த விஷயம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம india ஃபுல்லா இந்த செய்தி வந்து ரொம்ப காட்டு தீ போல பரவுச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த செய்தியை பார்த்த நிறைய பிரபலங்கள் இப்ப பகவானுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. அதுல ரொம்ப பர்டிகுலரா சொல்லணும் அப்படின்னா ar rahman, Hrithik Roshan, நடிகர் விவேக் என நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ar rahman வந்து தன்னுடைய ட்விட்டர்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, குரு சிஷ்யர்கள் அப்படின்னு பாராட்டி ஒரு பூங்கொத்து போன்ற ஒரு படத்தை வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி பாலிவுட் நடிகர் ஹிருத்திக் ரோஷன், நடிகர் விவேக் என நிறைய செலிபிரிட்டிகள் பகவானுக்கு இப்ப பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு வர்றாங்க.
போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.